அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த ஸ்டார் ஃபுட்டை வச்சு நம்ம ஒரு அல்வா செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அல்வா செய்யலாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பழமாக பழுத்த இந்த நாலு ஸ்டார் ஃப்ரூட்டை மட்டும் எடுத்துக்கலாம். இது பழுக்கட்டும். பழுக்கட்டும்னா நம்ம ஊறுகாய் மாதிரி போட்டுக்கலாம். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி உப்பு வரமிளகாத்தூள் போட்டு நல்லா பெசரி நம்ம சாப்பிட்லாம். இது வந்து இனிப்பும் துவ துவர்ப்பு சுவை உடையது, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் கூலிங்கானது. இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம், இந்த இந்த இருக்குது இல்லைங்களா, இந்த இடமெல்லாம் நம்ம அப்படியே லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டு உங்ககிட்ட காட்டுறேன். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வரலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். தண்ணியெலாம் எதுவும் கலக்கலை, அதுவே தண்ணி வந்தது. இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளந்துக்கலாம். கிட்டத்தட்ட இவ்வளோ வருதுங்க. நம்ம இதுக்கு ப அரை டம்ளர் சர்க்கரை கலந்துக்கிட்டால் போதும். அரை டம்ளர் சர்க்கரைங்க. அரை டம்ளருக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சர்க்கரை போட்டுக்கோங்க. நம்ம இப்போ அடுப்பில் வச்சு கிளறலாம். இப்போவே எடுத்து நம்ம சர்க்கரை சரியாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா நல்லா இருக்குங்க, கரெக்டாக இருக்குது.
பாருங்கள், கலர் மாதிரி வந்துருச்சு. கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக ஊற்றுங்க, போதும். பாரு, அல்வா பதத்தில் நல்லா வருது பாருங்கள். அடி பத்துது. சிம்மில் போட்டுட்டு நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். நெய் தடவுனா தட்டில் கொட்டிக்கலாம். சூடாக இருக்குது, எடுக்க முடியல. பார்த்தா ஜவ் மிட்டா மாதிரி நல்லா வரும். இனிப்பு, புளிப்பு, லைட்டான துவர்ப்பு சுவையுடைய இந்த ஸ்டார் ஃப்ரூட்டோட அல்வாவை செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ
அப்படியே எடுத்து சாப் சாப்பிடு.
அவ்வளோ வேணாங்க்கா,
அப்படியே நான் எடுத்து வச்சுருக்கேன், அதே சாப்பிடு. ஏன் துளியுண்டு பரவாயில்லதா, சாப்பிடு.
போதுங்க்கா.
நல்லா சாப்பிட்டுட்டு நி நிதானமாக சொல்லணும். அவசர அவசரமாக தலையாட்டக்கூடாது. என்ன இருக்குது குறை, குறை என்ன, நிறைய என்ன?
ஆ, எல்லாம் கரெக்டு, சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கா? ஆ, இது ஒரு வெரைட்டியான இதாக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டேன்னா இப்படி செய்து கொடுங்க. தட்டை கையில் எடுத்துப்பார், எடுத்து வை.
நல்லா.
இந்த மாதிரி செய்து கொடுங்க, ஈஸியாக இருக்கும். மூணு ஸ்டார் ஃப்ரூட் போட்டேன் பாருங்கள், இவ்வளோ வந்திருக்குது. போதும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொடுத்தா அவங்க திருப்தியாக நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் உருண்டையாக உருட்டியும் போட்டுக்கலாம், கட் பண்ணியும் கொடுக்கலாம். நல்லாயிருக்கு இல்லையா? ம்.